அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها تطهرهم وتزكيهم بها وصل عليهم إن صلاتك سكن لهم إن صلاتك سكن لهم والله سميع عليم. صدق الله العظيم. அன்பான நேயர்களே, அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்திலே முக்கியமான ஐந்து கடமைகள் பின்பற்ற வேண்டிய, முஸ்லிம்களுக்கு பின்பற்ற வேண்டிய கடமைகளிலே ஜகாத் என்கின்ற கடமை என்பது மிகவும் முக்கியமான ஒரு கடமை. இது பொருளாதாரத்தோடு சம்பந்தப்பட்ட கடமை. வசதி படைத்தவர்கள் தான தர்மங்கள் செய்வதோடு மட்டுமல்லாமல் ஜகாத் என்று சொல்லக்கூடிய ஏழை வரி, தன்னுடைய வருமானங்களிலிருந்து, தன்னுடைய பொருள் ஈட்டுதலிலிருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு கடந்ததற்கு பிறகு ஒரு வருட காலம் நம்மிடத்தில் அந்த பணம், குறிப்பிட்ட தொகை நம்மிடத்தில் சேமிப்பாக இருந்தது என்று சொன்னால், நாம் அதிலிருந்து இரண்டு புள்ளி ஐந்து சதவிகிதம் நாம் இந்த ஏழைகளுக்காக ஒதுக்க வேண்டும், ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்பது அல்லாஹுடைய கட்டளையாக இருக்கிறது. அந்த கட்டளையை அடிப்படையில் தான் அல்லாஹு தாலா நான் ஓதிய இந்த வசனத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையிடுகின்றான், நபியே, நீங்கள் அவர்களுடைய பணத்திலிருந்து எடுத்து ஏழைகளுக்குண்டான தொகையை நீங்கள் கொடுத்து விடுங்கள். ஹுதுமின் அம்வாலிஹிம் சதக்கத்தன் துதஹிருஹும் ஒ துஸக்கீஹிம். இப்படி செய்வதால் என்ன நன்மை ஏற்படுகிறது என்பதை பொறுத்த பார்க்கும் பொழுது அல்லாஹ் சொல்லுகின்றான், துதஹிருஹும் ஒ துஸக்கீஹிம் பிஹா, நீங்கள் அவர்களுடைய அவர்களை நீங்கள் பரிசுத்தப்படுத்துகிறீர்கள், அவர்களை நீங்கள் பரிசுத்தப்படுத்துகிறீர்கள், உள்ளத்தை நீங்கள் பரிசுத்தப்படுத்துகிறீர்கள். அப்படி நீங்கள் படுத்தி வஸல்லி அலைஹிம் இன்ன ஸலாத்தக சக்கனுல் லஹும், அவர்களுக்காக துஆவும் செய்யுங்கள். ஏனென்றால் உங்களுடைய துஆ பிரார்த்தனை அவர்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடியதாக இருக்கும் என்பதாக வல்ல ரஹ்மான் நபிகள் நாயகம் அவர்களுக்கு கட்டளையிடுகின்றான். இது உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் உண்டான கட்டளை. அனைவரும் நம்முடைய பொருள்களிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொகை வந்ததற்கு பிறகு அந்த ஏழைகளுக்குண்டான வரியை எடுத்து நாம் கொடுக்க வேண்டும். மிக தாராளமாக நாம் கொடுக்க வேண்டும். இது குறைந்தபட்சம் அல்லாஹ் சொன்ன ஒரு குறிப்பிட்ட அளவுதானே தவிர இதோடு கொடுத்து விட்டோம் என்று நின்று விடக்கூடாது. ஏழை எளியவர்களுக்கு நாம் அதிகமாக கொடுக்க வேண்டும், தாராளமாக கொடுக்க வேண்டும். இந்த ரமதானுடைய மாதத்தில் மிகவும் தாராளமாக கொடுக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கின்றது. என்னவென்றால், ரமதானுடைய காலம் வந்துவிட்டால் வீசும் காற்றை போன்று அவர்கள் தான தர்மங்களில் ஈடுபடுவார்கள் என்பதாக நாம் ஹதீசுகளில் பார்க்கின்றோம். காற்றை போன்று என்றால் காற்று எப்படி எல்லோருக்கும் வீசி அடிக்கின்றதோ, ஏழை பணக்காரன் என்று பார்க்காமல் எப்படி எல்லோருக்கும் அதனுடைய பயனை தருகிறதோ, அதுபோன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக மக்கள் அனைவருக்கும் நலிவடைந்தவர்கள், அனாதைகள் என்று யாரை பார்க்கிறார்களோ, யாரை கேள்விப்படுகிறார்களோ, யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ கொடுத்து விடுவார்கள். அப்படி இந்த உலகத்திலே எத்தனையோ தனவந்தர்கள் இருக்கிறோம், எத்தனையோ வழிகளிலே அல்லாஹ் தாலா ஹலாலான ரிசுக்கை நமக்கு தந்து கொண்டிருக்கின்றான். நம்முடைய பணமும் நம்முடைய உள்ளமும் நம்முடைய செயல்பாடுகளும் சுத்தமடைய வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய இந்த தான தர்மத்தை நாம் நிலையாக செய்ய வேண்டும். நமக்கு கடமையான குறி குறைந்தபட்சம் கடமையா கடமையான அந்த ஜக்காத்துடைய தொகைகளை நாம் வெளியாக்கி ஏழை எளியவர்களை தேடிச் சென்று அல்லது நமக்கு நம்பிக்கையானவர்களின் மூலமாக, நம்பிக்கையான ஆர்கனைசேஷன் அமைப்புகளின் மூலமாக நாம் இந்த பணங்களை கொடுத்து உதவுகின்ற பொழுது நாம் அல்லாஹ்வுடைய கடமையை நிறைவேற்றியவர்களாக ஆகின்றோம், ஏழை எளிய மக்களுக்கு உதவியவர்களாக ஆகின்றோம், ஒரு சமுதாய பொருளாதார உயர்வுக்கு நாம் காரணமாக அமைகின்றோம். இன்னும் எல்லா வகையிலும் இஸ்லாமிய மார்க்கத்திற்கு நாம் பலனமா ப பலனுள்ள ஒரு பலமான ஒரு சமுதாயம் உருவாவதற்கு நாம் காரணமாகின்றோம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல அமலை நாம் எல்லோரும் கையில் எடுப்போம். அல்லாஹ் ஹுத் என்று சொல்கின்றான், நீங்கள் எடுத்து கொடுங்கள், ஏனென்றால் அது அவர்களுடைய ஹக்கு என்பதால் எடுத்து கொடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அவருடைய பணத்திலிருந்து எடுத்து கொடுங்கள். அதுபோல நம்முடைய பணத்திலிருந்து நாம் எடுத்து ஏழை எளியவர்களுக்கு கொடுத்து உதவுவோமாக. வல்ல ரஹ்மான் அதிலிருந்து நமக்கு அபிவிருத்தியை தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.